எனக்காக வைக்கப்பட்ட ஒரு seivinai, ஒரு yeval, ஒரு pilli sooniyam, ஒரு kann drishti, இந்த மாதிரி நமக்காக செய்யப்பட்ட ஏதாவது ஒரு செயல்கள்னால நமக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய உள்ளங்கால் பகுதிகளில் மிகப்பெரிய எரிச்சல் இருக்கும். எலுமிச்சம்பழத்தை திருஷ்டி சுத்தி ரோட்ல போடுறாங்க, நம்ம வண்டி அது ஏறிட்டு போயிருது, இல்லை நம்மளையும் தெரியாம அந்த காலில் மிதிச்சுட்டு போயிடுறோம். அதே சமயத்துல அந்த திருஷ்டி கழிச்சு வந்து ரோட்ல ஊத்தி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும். Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நம்ம கடந்த வீடியோவில் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தோம். காளியம்மன் கோயிலில் போயிட்டு ஒரு சில வழிபாடுகள்லாம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு அது நிறைய பேர் பயன்படுத்தி பலன் அடைஞ்சதா சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே சமயத்துல அதையும் தாண்டி ஒரு சில இடங்கள்ல வேலை செய்யும். எப்படின்னா, நமக்காக எனக்காக வைக்கப்பட்ட ஒரு seivinai, ஒரு yeval, ஒரு pilli sooniyam, ஒரு kann drishti, இந்த மாதிரி நமக்காக செய்யப்பட்ட ஏதாவது ஒரு செயல்கள்னால நமக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய உள்ளங்கால் பகுதிகளில் மிகப்பெரிய எரிச்சல் இருக்கும். வீட்டுல இருந்தீங்கன்னா வெளியில போலாங்கிற எண்ணம் வரும், வெளியில போயிருந்தீங்கன்னா வீட்டுக்கு போலாங்கிற எண்ணம் வரும். ஸோ வீட்டுக்கு வந்தீங்கன்னாலும் வீட்டு விட்டு எப்படா வெளியில போகலாங்கிற ஒரு இருக்கும். சம்பந்தமே இல்லாம கோவம் வரும், டென்ஷன் ஆகும். அதே சமயத்துல உடம்பு வந்து அடிச்சு போட்ட மாதிரி ஒரு மாதிரி டயர்ட்னஸா இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான காரணம், நமக்கு தனிப்பட்ட முறையில யாராவது இந்த மாதிரி தீய சக்திகள் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு வச்சிருந்தாலும் இதெல்லாம் வந்து நீங்க வரும்போதே உணரலாம். இப்போ என்னன்னா உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கும், எந்த பிளான் பண்ணீங்கனாலும் அது கரெக்டா பண்ண முடியாது. ஒரு கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணீங்கன்னா கூட அந்த கோயிலுக்கு உங்களால சரியா போய் சேர முடியாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சிம்டம்ஸ் இருக்கும். நல்லா தான் பேசிட்டு இருப்போம், திடீர்னு சண்டை வந்துடும் வீட்டுல. அதே சமயத்துல சம்பந்தமே இல்லாம யாரோ ஒருத்தர் சொன்ன விஷயத்துக்காக மிகப்பெரிய சண்டைகள்லாம் நடக்கும். பொருளாதாரம் எப்படி போகுதுன்னே தெரியாது. இதெல்லாம் இந்த மாதிரி துர்சக்திகளால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். இதை சரி பண்ணணும் அப்படின்னா முருகப்பெருமான் ஆலயத்துக்கு திங்கட்கிழமை நாள்ல ஒரு மூன்று எலுமிச்சம்பழங்களை வாங்கிக்கணும். வாங்கிட்டு முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போகணும். போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை முருகப்பெருமானுடைய பாதங்கள்ல வைக்க சொல்லிடணும். ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்ம தலையை மூணு முறை சுத்தி முன்னாடி மயில் இருக்கக்கூடிய வேல்ல சொருகி வச்சிடணும். ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்ம போயிட்டு வர வரலும் பாதுகாப்புக்காக வச்சுட்டு வெளியில வரும் பொழுது அறுத்து வாசப்படியில வச்சிடணும், நம்ம வீட்டினுடைய வாசப்படியில வச்சிடணும். இது மாதிரி வந்து தொடர்ந்து ஒரு ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் நீங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இப்போ பிரச்சனை சரியாகும். ஆனா முருகப்பெருமான் பாதத்துல இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அதை கட் பண்ணி தலையில தேய்ச்சி குளிக்கணும். பாதிக்கப்பட்ட நபர் பாதத்துல வச்சுட்டு அதை வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம பயன்படுத்திட்டு வரணும். இந்த மாதிரிலாம் நீங்க ரெகுலரா செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எதிர்மறை தாக்கத்துல வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்து. ஏன்னா இன்னைக்கு எலுமிச்சம்பழத்தை திருஷ்டி சுத்தி ரோட்ல போடுறாங்க, நம்ம வண்டி அது ஏறிட்டு போயிருது, இல்லை நம்மளையும் தெரியாம அந்த காலில் மிதிச்சுட்டு போயிடுறோம். அதே சமயத்துல அந்த திருஷ்டி கழிச்சு வந்து ரோட்ல ஊத்தி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும். வெளியில பாத்தீங்கன்னா நார்மலா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா உள்ளுக்குள்ளார நம்மளையும் அறியாம ஒரு பயம், ஒரு பதட்டம், ஏதாவது நமக்கு ஆகி போயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதே சமயத்துல வண்டி வாகனங்கள்ல போகும்போது யாராவது வந்து நம்ம இடிச்சிருவாங்களோங்கிற ஒரு பயம், சம்பந்தமே இல்லாத நிறைய சிக்கல்கள்லாம் நம்மளுக்கு தேடி வரும். இதெல்லாம் சரி பண்ணோம்னா இந்த முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கும். நிச்சயமாக நல்ல பலன் தரக்கூடிய ஒரு விஷயம் தான். பயன்படுத்துங்க, பலனடையுங்கள். நன்றி.